உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், நம்பியே வந்திடுவார், நம்பியே வந்திடுவார். சிலுவை சுமந்தே உனக்காய் அவர் மரித்தாரே, பாவத்தில் அழியாதே, தேவனை மறவாதே, பாவத்தில் அழியாதே, தேவனை மறவாதே. இருதயத்தை தட்டுகிறார், இந்ததை திறந்தளிப்பார். இருதயத்தை தட்டுகிறார், இந்ததை திறந்தளிப்பார். உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், நம்பியே வந்திடுவார், நம்பியே வந்திடுவார். என்று உன் ஜீவன் போனார் எங்கு நீ சென்றிடுவாய்? இன்று உன் ஜீவன் போனார் எங்கு நீ சென்றிடுவாய்? இந்த வேளை சிந்தனை செய், இயேசு அழைக்கின்றாரே. இந்த வேளை சிந்தனை செய், இயேசு அழைக்கிறாரே. உன்னத தேவன் உன்னை அழைக்கிறார், நம்பியே வந்திடுவார், நம்பியே வந்திடுவார்.
நரகத்தின் பாதையிலும் மரணத்தின் வழிகளிலும், நரகத்தின் பாதையிலும் மரணத்தின் வழிகளிலும் உல்லாசமாய் நட.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து அளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். மகிமை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் நீர் எங்களோடு பேச போகிற உம்முடைய நல் வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த வார்த்தைகள் எங்களை திடப்படுத்தட்டும். இந்த வார்த்தைகள் எங்களுக்கு வெளிச்சம் காட்டட்டும். இந்த வார்த்தைகள் எங்களுக்கு பாதை காட்டட்டும். இந்த வார்த்தைகள் ஆண்டவரை நாங்கள் இன்னும் உம்மோடு கிட்டி சேருவதற்குரிய பலன் தந்து எங்களை வழி நடத்தட்டும். விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். எதிர்ப்புகளிலும் எதிர்பார்ப்போடிரு, எதிர்ப்புகளிலும் எதிர்பார்ப்போடிரு அப்படிங்கிற தலைப்பில உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. எதிர்ப்புகள் என்பது பல்வேறு வகையான முறைகளிலே நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது. யார் எப்பொழுது நமக்கு எதிராக வருகிறார்கள் நமக்கு தெரியாது. எப்போ நமக்கு எது எதிராக நடக்கும் நமக்கு தெரியாது. எப்போ எது நமக்கு எதிராக வரும் நமக்கு தெரியாது. ஆனால் ஒவ்வொரு எதிர்ப்புகளுக்கு பிற்பாடும் ஒரு எதிர்பார்ப்போடு நாம் ஆண்டவரை சேவிப்போமே என்றால் அந்த எதிர்ப்புகளை ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாகவே நடத்தியிருப்பார். அந்த எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்புகளின் மூலமாய் ஒரு மகிமையான காரியங்களை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக ஆண்டவர் நம்மை உருவாக்கி வைத்திருப்பார். என கண்பானவர்களே, யோபு என்று சொல்லக்கூடிய ஒரு தேவனுடைய மனிதர், அவருடைய வாழ்க்கையிலே வந்த எதிர்ப்புகள் ஏராளம். என்ன எதிர்ப்பு? அவருடைய வாழ்க்கையிலே அவருக்கு நஷ்டம் வந்தது, வியாதி வந்தது, இழப்பு வந்தது, கூட இருந்து ஆறுதலாய் இருக்க வேண்டிய மனைவியினுடைய எதிர்மறையான வார்த்தை வந்தது. இவைகளின் மத்தியிலும் ஆண்டவரை குறை சொல்லவே இல்லை என்று ஆண்டவரால் சாட்சி பகரப்பட்டார்.
கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு தோத்திரம் என்று தோத்திரம் சொல்லக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் கிருபை பாராட்டினார். அவர் சந்தித்த பிரச்சனைகள், அவர் சந்தித்த ட்ரபிள்ஸ் ஏராளம் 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 ஏராளம். அந்த மாதிரி ட்ரபிள்கள் எல்லாம் நமக்கு ஒரு நாள் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் அவர் அந்த ட்ரபிள்களை எல்லாம் நேர்த்தியாக தாங்கிக் கொண்டார். ஆண்டவர் அந்த ட்ரபிள்களை எல்லாம் டபுளாக மாற்றினார், இரட்டத்தனையாக மாற்றினார். எவைகளெல்லாம் இழந்து போனதோ அவைகளெல்லாம் அவருக்கு அதிகமாக கிடைப்பதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் கொடுத்தார். எப்பொழுதெல்லாம் எதிர்ப்புகள் உங்களுக்கு வருகிறதோ அந்த எதிர்ப்புகளுக்கு பிற்பாடு இன்னொரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்யவிருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், எதிர்பாருங்கள். அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நான் உங்களோடு கூட அழுத்தம் திருத்தமாக என்னுடைய வாழ்க்கையில நான் எத்தனையோ எதிர்ப்புகளை சந்தித்திருக்கிறேன், பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு எதிர்ப்புகளுக்கு பிற்பாடும் ஒரு நல்ல காரியங்கள் ஆண்டவரால் நான் எதிர்பார்த்த அநேக வித்தியாசமான மகிமையான காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கிலே நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் கிருபையாக கொடுத்தார். ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து நான் ஒரு சபையிலே சபை ஊழியம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பை எனக்கு ஆண்டவர் கிருபையாக கொடுத்தார். அந்த சபை பொறுப்பிலே ஊழியம் செய்யும் பொழுது எதையும் நான் ஒப்பேத்தலாக செய்த சரித்திரம் இல்லாதபடி கர்த்தர் காத்து கொண்டார். என்னுடைய திராணிக்கு மிஞ்சி நிறைய காரியங்களை செய்வதற்குரிய பலன் கொடுத்தார். வேலை எனக்கு கிடையாது, எனக்கு சுய சம்பாத்தியம் எனக்கு கிடையாது. ஆனாலும் கர்த்தருடைய வேலையை ஜாக்கிரதையோடு செய்வதற்குரிய பலனை கொடுத்தார். தினமும் காலை மாலை இரண்டு ஆராதனைகள் உண்டு. ஒவ்வொரு நாளும் காலையில முதல் மணி, அது மாதிரி மாலை ஆராதனை ஒன்னாம் மணி இரண்டாம் மணி உண்டு. நானோ முதல் மணி அடிப்பதற்கு முன்பதாகவே ஆலயத்திற்குள் போய் உட்கார்ந்திருப்பேன். காலையிலும் மாலையிலும் வாசிக்க வேண்டிய வேத பகுதியை நானே ஒரு தொடர்ச்சி அதிகாரங்களாக வைத்துக் கொள்வேன். ஒருவேளை எங்களுக்கு திருமணத்தின் மூலமாக நீங்க காலையில வாசிக்க வேண்டிய பகுதி இது, மாலையில வாசிக்க வேண்டிய பகுதி என்று ஒண்ணு கொடுத்தாலும் அதை நான் தொடரதே இல்லை. மாறாக வேத வசனங்கள் எல்லாம் ஜனங்களுக்குள் போய் சேரணும், எனக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மாலையில வாசிக்க வேண்டியதை வீட்டுல உட்கார்ந்து பத்து முறையாவது வாசிப்பேன்.
காலையில வாசிக்க வேண்டியதை பத்து முறையாவது வாசிப்பேன். வாசித்து, ஆண்டவரே, இந்த வசனங்களின் மூலமாய் நீர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறீர், இந்த வசனங்களிலே நான் எதற்கு கீழ்ப்படிய வேண்டும், இந்த வசனங்களிலே ஆண்டவரே நீர் எனக்கு தரக்கூடிய வாக்குத்தத்தமான காரியங்கள் என்ன, இந்த வசனங்களின் மூலமாய் நீர் எனக்கு காட்டுகிற பாதைகள் என்ன, இந்த வசனங்களின் மூலமாய் நான் ஜனங்களுக்கு என்ன அறிவிக்கணும், இப்படி கேள்வி கேட்டு கேள்வி ஒவ்வொரு முறை வாசிக்கும் பொழுதும் ஆண்டவர் எனக்கு ஒவ்வொரு வகையான காரியங்களை வசனங்களின் மூலமாகவே கற்றுக் கொடுத்தார். நான்கு ஆண்டுகளும் மகிழ்ச்சியோடு செல்வதற்குரிய பலனை கொடுத்தார். இப்படி தினந்தோறும் காலை மாலை ஆராதனை, மாதத்திற்கு ஒரு முழு இரவு ஜெபம், எட்டு மணிக்கு ஆரம்பிப்போம், ஒன்னு ஒன்றைக்கு முடிப்போம், இன்டர்வலே கிடையாது. மக்கள் வந்தார்கள். நானே பாடல், நானே அநேக காரியங்களை செய்யக்கூடிய பலனை கொடுத்தார். நன்றாக போய்கொண்டிருந்த என்னுடைய ஊழியத்திலே எண்பத்தி எட்டாவது ஆண்டிலே ஒரு பிரச்சனை வந்தது. இல்லாத குற்றச்சாட்டு வந்தது. நான் நம்பினவர் என் மீது எதிரான குற்றச்சாட்டை சுமத்தினார். எனக்கு ஆதரவாக இருந்தவர்கள் எனக்கு எதிராக வந்தார்கள். நான் ஜெபத்தோடு ரிசைன் பண்ணிவிட்டேன். இது ஏன் சொல்லுகிறேன்? எதிர்ப்புகளிலும் எதிர்பார்ப்போடு என்பதுதான். இந்த காலங்களுக்கு பிற்பாடு நான் இதுவரைக்கும் ஒரே சபையிலே இருந்து கொண்டிருந்த என்னை பக்கத்திலே உள்ள அநேக இடங்களுக்கு என்னை கொண்டு செல்ல ஆரம்பித்தார். ஒரு கிராமத்துல மட்டும் இருந்த என்னை தாலுகா அளவிலே அல்லது மாவட்ட அளவிலே நான் ஆங்காங்கு போய் வரக்கூடிய வாய்ப்புகளை ஆண்டவர் கிருபையாக தந்தார். என்னுடைய ஊழியத்தை ஆண்டவர் மாற்றி அமைத்தார். இப்படி ஒரு எதிர்ப்பு எதிர்ப்புகள் வந்த உடனே எனக்கு என்ன ஊழியம் கிடக்குது அப்படி போட்டுட்டு போகல. அந்த கல்வாரி அன்பினால் ஓடினபடியினால், எதையாவது ஆண்டவருக்கு செய்ய வேண்டும் என்கிற துடிப்புகள் இருந்தபடியினால் ஆண்டவர் என்னுடைய ஊழிய எல்லையை மாற்றி அமைத்தார். இப்படியே தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருந்தேன். என்னை ஊழியனாக உருவாக்கினது எங்களுடைய அந்த நான் பணிபுரிந்த சபை. எனவே அந்த ஆலயத்தின் மீது எனக்கு ரொம்ப பாசம் உண்டு, நேசம் உண்டு. நான் எங்கெங்கெல்லாம் ஊழியங்களுக்கு சென்றாலும் ஒவ்வொரு சபைகளிலும் என்ன வித்தியாசமாக இருந்தாலும் அவைகளையெல்லாம் எங்களுடைய ஆலயத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அதை செயல்படுத்துவதற்குரிய பிரயாசப்பட்டேன். இரண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டிலே ஒரு அருமையான நற்செய்தி மண்டபம் எல்லாம் கட்டக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். என்னுடைய வருமானத்தின் பெரும் பகுதியிலே ஒரு பகுதியை நான் என்னுடைய ஆலயத்திற்காக செலவழிக்கக்கூடிய கிருபைகளை கொடுத்தார். இப்ப மறுபடியும் ஒரு எதிர்ப்புகள் வந்தது. பிரம்மாண்டமான அந்த நற்செய்தி மண்டபத்தை கட்டி முடித்தோம். என்கிட்ட காசையே தராதவங்கெல்லாம் கணக்கு கேட்க ஆரம்பித்தார்கள்.
இதை கட்டுவதற்கு உனக்கு பணம் எங்கிருந்து வந்தது? ஒருத்தரும் கேட்டதில்லை. நீ பணத்துக்கு என்ன செய்யற? என் கணக்கு தோள் கொடுத்தவர்கள் இல்லை. ஆனால் இவன் நிறைய பணம் பிரிச்சான், நிறைய சாப்பிட்டுட்டான், அப்படிலாம் எனக்கு நிறைய இல்லாத குற்றச்சாட்டுகள். ஆனால் ஆண்டவர் என்னை வித்தியாசமாக அவரிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய கிருபைகளை கொடுத்தார். ஒரு பக்கம் எதிர்ப்பு வந்தது. அன்னையிலிருந்து என்னுடைய ஆலயத்திற்கு நான் அதிகமாய் செலவழித்த ஒரு தொகையை குறைத்து கொண்டு தொலைக்காட்சி ஊழியத்தை ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பை ஆண்டவர் கிருபையாக கொடுத்தார். முந்தையெல்லாம் நான் எங்க ஊரு ஊருன்னு நினைப்பேன். இப்ப நான் ஊருக்கு அதிகமாக என்னுடைய சிந்தைகளை செலுத்துவதே இல்லை. ஆண்டவருடைய பணிகளுக்காக, தொலைக்காட்சி ஊழியங்களுக்காக, தொலை தொடர்பு சாதனங்களுக்காக, தொலை தொடர்புகளிலே எப்படியெல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிக்க வேண்டுமோ, விதைக்க வேண்டுமோ, அப்ப ஆண்டவர் ஒரு எதிர்ப்புகளின் நிமித்தமாய் இன்னொரு வகையான, நான் அநேகத்தை சொல்லுவேன், அன்னைக்கு மட்டும் அந்த பிரச்சனை வரலன்னா இப்படி ஒரு தொலைக்காட்சி ஊழியனாக நான் வந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று நான் சொல்லுவேன். அப்போ ஏன் வரணும், எதுக்கு வரணும் அப்படிங்கிற கேள்விகள் அல்ல. இவைகளின் மத்தியிலும் ஆண்டவர் வித்தியாசமான காரியங்களை செய்வதற்குரிய கிருபைகளை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தந்து கொண்டிருக்கிறார், தந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய முழுமையான சிந்தனையும் அவர் எனக்கு கொடுத்திருக்கிற வேத அந்த ஊழியத்தையே சார்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவ்வப்போ ஏதாவது பாடுகளும் நெருக்கங்களும் வந்தாலும், ஆண்டவரே நான் உம்மை மட்டுமே சார்ந்து உமக்காக ஓடுகிற ஓட்டத்தில் நிறைவு சரியாக ஓடுவதற்குரிய பலனை நீர் எங்களுக்குள் தாரும். வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. யோபியினுடைய போராட்டத்திற்கு காரணம் யாரோ ஒருவர் அல்ல, ஆண்டவர் தானே காரணம். பார்வோனுடைய இருதயம் கடினப்படுத்துவதற்கு காரணம் யாரோ ஒருவர் அல்ல, ஆண்டவர் தானே கடினப்படுத்தினார். சவுலுக்குள் பொல்லாத ஆவி வருவதற்கு யாரோ ஒருவர் காரணம் அல்ல, ஆண்டவர் தானே வரவழைப்பதற்கு இதா இருந்தார். அப்போ இவைகள் எல்லாம் எதிர்ப்புகளும் நம்மிடத்திலே அவரிடத்துல எதிர்பார்ப்பதற்காக ஆண்டவராகவே சில காரியங்களை நமக்கு செய்யும் பொழுது ஆண்டவரை சார்ந்திருக்கின்ற வாழ்க்கை நமக்குள்ளே இருக்கும் என்றால் என்ன வந்தாலும் சரி ஆண்டவர் நம்மை நடத்துவார். எதிர்ப்புகளை கண்டு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றீர்களா? ஐயோ யாரெல்லாம் இவர்களெல்லாம் எனக்கு எதிராக வருகிறார்களே என்கிற மடங் மனம் பேதலிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? மனக்கசப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு நாள் வரும், நான் கவலைப்பட்டது, நான் பயந்தது, நான் வேதனைப்பட்டது எல்லாம் வீண் என்று சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் மகிமையாக நடத்துவார். ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும்.
அது உலக பிரகாரமான வாழ்க்கையிலே வரக்கூடிய முன்னேற்றமாக இருக்கலாம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உங்களுக்கு வரக்கூடிய முன்னேற்றமாக இருக்கலாம், உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு வரக்கூடிய முன்னேற்றமாக இருக்கலாம். நீங்கள் சார்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிற உங்களுடைய வேலை ஸ்தலங்களிலே ஆண்டவர் உங்களுக்கு பதவி உயர்வு மூலமாக வரக்கூடிய உயர்வாக இருக்கலாம். முன்னேற்றங்கள் வரும் பொழுதெல்லாம் எதிர்ப்புகள் நமக்கு உண்டு. அந்த எதிர்ப்புகளில் தான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நாம் நாடி நிற்க வேண்டும். இன்னைக்கு பொறாமையின் அடிப்படையிலே பல்வேறு வகையான காரியங்கள் நமக்கு எதிராக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என கண்பானவர்களே, உலகம் நம்ம எதிர்க்க தான் செய்யும். ஆனா எதிர்பார்ப்பை கர்த்தரிடம் வைத்து விட்டார் எத்தனை எதிர்பா எதிர்ப்புகள் நமக்கு வந்தாலும் ஆண்டவரின் மூலமாய் வரக்கூடிய அந்த எதிர்பார்ப்பை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார், இரக்கம் பாராட்டுவார், கிருபை பாராட்டுவார். எதிர்ப்புகளை கண்டு நீங்கள் நோவடிக்கின்றீர்களா? அல்லது நோவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? நான் ஒண்ணுமே செய்யல பிரதர், ஒண்ணுமே செய்யல, ஆனாலும் எனக்கு இப்படியெல்லாம் இவங்க எனக்கு வம்பு தும்புக்கு வாராங்க. அவனுடைய பெரிய கிருபையினாலே ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உருவாக்குவதற்கு முன்பதாகவே அவர்களுக்கு என்று ஒரு தோட்டத்தை ஆண்டவர் அமைத்து வைத்திருந்தார். ஏதேன் தோட்டத்தை உருவாக்கின பிற்பாடுதான் அந்த தோட்டத்திலே போய் ஆண்டவர் அவர்களை பராமரிப்பதற்காக வைத்தார். அதே போல ஆண்டுடைய கிருபையினாலே எனக்கு ஒரு எளிய தோட்டத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பதாக நான் தோட்டத்திலே முள்ளுகளினால் போட்டிருந்த வேலியெல்லாம் தீப்பிடித்து எரிந்து கிடக்கிறது. தீ பிடிச்சாச்சு. அதை மறுபடியும் அந்த முள்ளை கொண்டு வந்து வெட்டி வேலி போடணும்னா அதுக்கு சில ஆயிரங்களை செலவழிக்கணும். பார்த்தால் அது ஒரு வேதனையான ஒரு காரியம். சிலர் சொன்னார்கள் இது தானாக பிடித்தது. சிலர் சொன்னார்கள் எவனோ ஒருத்தன் சிகரெட்டை பிடிச்சிட்டு அப்படி போட்டுட்டு போயிட்டான். சிலர் சொன்னார்கள் இது வேணுமனே வைக்கப்பட்டது. அது எப்படி வந்தது, எப்படி எரிஞ்சது, நான் அதை பத்தி நான் அக்கறை கொள்ளவே இல்லை, அதற்காக தேடவும் இல்லை. இந்த எதிர்ப்புகள், இந்த பிரச்சனையிலே நான் ஆண்டவரிடத்துல சில காரியத்தை எதிர்பார்த்தேன். என்னன்னா, இப்பொழுது நான் அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு, அந்த முள்ளெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணா கூட நான் நிறைய செலவழிச்சிருக்கணும். இப்ப அப்படி அல்ல, அவைகளை எல்லாம் நல்ல வேலி போடுவதற்குரிய வாய்ப்புகளை ஆண்டவர் தந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, ஒரு பக்கம் எதிர்ப்பு, ஒரு பக்கம் பிரச்சனை, அதே பிரச்சனையை நமக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கிற ஆண்டவர், நல்ல நேரம் அது எரிஞ்சுது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிலே ஆண்டவர் கிருபையாக நடத்துகிறார். இப்படி ஒவ்வொரு எதிர்ப்புகளிலும் ஐயோ இப்படி ஆயிப்போச்சு அப்படிங்கிறது அல்ல, இவைகளின் மத்தியிலும் ஆண்டவர் எனக்கு ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறார், ஏதோ ஒன்றை கற்றுக்கொள்ள விரும்புகிறார், ஏதோ ஒன்றை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறார், ஏதோ ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார். இந்த உணர்வுகள் நமக்குள்ளே வந்துவிட்டால் நிச்சயமாகவே நாம் முறுமுறுக்க மாட்டோம். ஆண்டவரை சார்ந்திருக்கின்ற வாழ்க்கையிலே தெளிவாக இருப்பதற்குரிய பலனை கிருபையாக ஆண்டவர் நமக்கு தந்தருளுவார். நோவாவை ஆண்டவர் அருமையாக அவருடைய வாழ்க்கையிலே செயல்பட்டார். எல்லாரும் அழிவுக்குரிய காரியங்களை செஞ்சாங்க. ஆனா அந்த நோவா மாத்திரம் என்ன பண்ணாரு? அவர் என்ன சொன்னாரோ அதை மட்டும் செய்யணும் அப்படிங்கிறது. அவர் என்ன சொன்னாரோ அது மட்டும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு. அதனாலதான் அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? உன்னை உத்தமனாக கண்டேன், நீதிமானாக கண்டேன். காரணம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை பெற்றுக்கொண்டவர். உலகமே அழிஞ்சு போச்சு, நம்ம இருந்தானே போனான்னு சேர்ந்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற எண்ணம் இல்லை. உலகம் அழிந்தாலும் நான் ஆண்டவரோடு கூட இருப்பேன், இந்த எண்ணம் இருந்தது. இப்ப ஆண்டவர் ஒரு காரியம் செய்தார். ஒரு பிரத்யேகமான ஒரு பேழையை அவர் மூலமாக உருவாக்க செய்தார். அதனுடைய நீளம், அகலம், உயரம் எல்லாவற்றையும் ஆண்டவரே அவருக்கு அடையாளமிட்டார். இப்பொழுது மழை வந்தது, பெருவெள்ளம் வந்தது. இப்போ அந்த நோவா அவனுடைய குடும்பமெல்லாம் அந்த பேழைக்குள் இருக்கிறது. ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். அவனை சுற்றிலும் ஒரு பெரும் கூட்டம் இருந்தது. இப்ப அந்த கூட்டம் இல்லை, தனி மனிதனாக பேழைக்குள் இருக்கிறார். அது அந்த பேழை எப்படிலாம் மிதக்கும்னு சொல்லி ஆண்டவர் அவருக்கு சொப்பனத்துல பேசினாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்படி பேசவும் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் அந்த சொப்பனத்துல காட்டினாரு, தரிசனத்துல காட்டினாரு, இதே சொல்லி சொல்லி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் சொன்னால் சொன்னதுதான். ஆண்டவரே நீர் எனக்கு இப்படி எல்லாம் செய்வீர்னு சொல்லி எனக்கு அடையாளத்தை கொடுத்தீர்னா நான் உங்க பின்னால வருகிறேன் ஆண்டவரே. அன்னைக்கு ஒருவர் தன்னுடைய ஊழியத்தை ஒரு செய்தியில இப்படி சொன்னார், எனக்கு ஒவ்வொரு மாசமும் இவ்வளவு தேவைகள் இருக்கிறது, இந்த தேவைகளை எல்லாம் நீ சந்திப்பேன் என்று எனக்கு நீ உறுதிமொழி கொடுத்தால் நான் உம்முடைய ஊழியத்துக்கு வருகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நீ அப்படி வராட்டா என்னய்யா? நம்மை நடத்துகிற ஆண்டவரை புரிந்து கொண்டு வாருங்கள். இதுதான் இந்த நோவா இப்ப பேழையில கிடக்கிறாரு. மழை வருது, மிதக்குது மிதக்குது மிதக்குது. எத்தனை மாதங்கள் அவர் தனியாக இருந்தார். ஐயோ இது அப்படியே கவுந்து போச்சுன்னா நினைச்சாரா? ஐயோ இது எங்க போய் இருக்குமோ தெரியலையே நினைச்சாரா? நோ. எத்தனையோ மாதங்கள் அவருக்கு பாடுகள் தான். தனிமையாக கடந்தார். வெளியே பார்க்க முடியாது, எல்லாம் தண்ணீர் தான்.
எத்தனை நிர்பந்தமான ஒரு நிலை. ஆனாலும் ஒரு நாளிலே ஆண்டவர் அவர் மூலமா இந்த குடும்பம் முழுவதும் காக்கப்பட்டு ஒரு நியூ ஜெனரேஷன், ஒரு புதிய ஒரு மக்களை உருவாவதற்கு, புதிய ஜனங்கள் உருவாவதற்கு அவரை பயன்படுத்தினாரே. பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின அப்படின்னு சொல்லி இந்த பாடுகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு நியூ ஜெனரேஷன் உருவாவதற்கு, புதிய உலகம் உருவாவதற்கு ஆண்டவர் காரணமாயிருந்தாரே. அந்த எதிர்ப்புகளிலும் ஒரு எதிர்பார்ப்போடு அவர் அந்த பேழைக்குள்ளே இருந்து பின்னாலே வரக்கூடிய காரியங்களை எல்லாம் மகிமையாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை அவர் பெற்றுக்கொண்டார். யோசேப்பினுடைய வாழ்க்கையை பாருங்கள். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே ஒரு காலத்துல மிகுந்த உயர்வுக்கு வந்தார். எகிப்து தேசத்துல ஒரு பெரிய பொறுப்பு அவருக்கு. ஆனா அதுக்கு முன்னால பட்ட எதிர்ப்புகள் என்ன? பெற்றோர் பெரிய புரிஞ்சுக்கிடல, உடன்பிறப்புகளுடைய பொறாம, அவர் மேல இல்லாத குற்றச்சாட்டு, குழிக்குள்ள தூக்கி போட்ட நிலைமை, போத்திப்பார் வீட்டுல அடிமையா இருந்தது, போத்திப்பார் மனைவியினுடைய தொந்தரவு, இல்லாத குற்றச்சாட்டுல குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதை போல அது நிரூபணமாகி அது சிறைக்குள்ளே போக வேண்டிய நிலைமை. எதிர்ப்புகள் எதிர்ப்புகள் வாழ்க்கையில ஆரம்ப காலங்களிலிருந்து அவருடைய வாழ்க்கையில அவர் சந்தித்த எதிர்ப்புகள் எவ்வளவு அதிகம். ஆனால் அந்த எதிர்ப்புகளிலும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. என் ஆண்டவர் எனக்கு சொப்பனத்துல என்ன காட்டினாரோ அதை செய்வார். எனக்கு அன்பானவர்களே, அந்த எதிர்பார்ப்பு, ஐயோ ஆண்டவரே இப்படி கொண்டு என்னை குழிக்குள்ள போட்டானுவளே, இப்படி கொண்டு வந்து என்னை சிறைக்குள்ள போட்டானுவளே, ஒரு நாளும் வேதனைப்படல, ஒரு நாளும் முறுமுறுக்கல, ஒரு நாளும் கவலைப்படல, ஒரு நாளும். ஆனாலும் ஆண்டவர் வித்தியாசமாய் நடத்தவில்லையா? வித்தியாசமாய் உயர்த்தவில்லையா? வித்தியாசமாய் ஆசீர்வதிக்கவில்லையா? அதே தேவன் என்றும் ஜீவனோடு இருக்கிறார், என்றும் ஜீவனோடு இருக்கிறார். எதிர்ப்புகளை கண்டு கலங்கி கொண்டிருக்கின்றீர்களோ? பாடுகளை கண்டு முறுமுறுத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ? நீங்கள் அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கையில இன்னொரு வித்தியாசமான உயர்வை ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை பாடுகள் வந்தால் எனக்கு என்ன? எத்தனை எதிர்மறையான காரியங்கள் வந்தால் எனக்கு என்ன? ஆண்டவரால் நம்முடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய மேன்மைகள் எத்தனை பெரியது, எத்தனை மேன்மையானது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஈசாக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான தேவனுடைய மனுஷன், அவன் சில இடத்துல போய் குழி தோண்டுவான். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், எங்கெல்லாம் போய் துறவு தோண்டுனானோ அங்கெல்லாம் அவருக்கு பிரச்சனை, அங்கெல்லாம் அவருக்கு பாடுகள், அங்கெல்லாம் அவருக்கு நெருக்கங்கள், அங்கெல்லாம் அவருக்கு கஷ்டம்.
ஒரு இடத்துல தோண்டுவான், அங்க வந்து மூடி போடுவான், அங்க ஒரு தோண்டுவான், அங்க வந்து மூடி போடுவான். கொஞ்சம் நெஞ்சமா மனிதர்களுடைய சூழ்ச்சியினால் எத்தனையோ மடங்கடிப்பு அவருக்கு வந்தது. ஆனா எந்த இடத்துலயும் என்கிட்டயா மோதி பார்க்க வந்து பார், நோ. உடனே அந்த இடத்தை விட்டு அடுத்த இடம், அங்க ஒரு துறவு தோண்டினா அங்கேயும் ஆண்டவர் ஆச்சரியமான காரியங்களை அவருக்கு செய்தார். என கண்பானவர்களே, அந்த வேத பகுதியை எல்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீர்களே என்றால் நமக்கு மிகுந்த ஆச்சரியமாகவும் மிகுந்த அற்புதமான ஒன்றாகவும் இருக்கும். அது அவ புத்தகத்தை நீங்க வாசித்தாலே உங்களுக்கு அது புரியும். அப்போ ஆண்டவர் பின்னால பாத்தீங்கன்னா அந்த ஈசாக்கு மூலமாகவும் ஒரு மேன்மையான காரியம், ஒரு மகிமையான ஒரு காரியம், ஒரு ஆச்சரியம். ஈசாக்கு விதவைத்தான் ஆண்டவர் நூறு மடங்கு, நூறு மடங்கு ஐயா, நூறு மடங்கு. ஒரு எதிர்பார்ப்பு. எதிர்ப்புகள் ஒரு பக்கம், ஆண்டவரின் மூலமாய் வித்தியாசமான மேன்மைகள் ஒரு பக்கம். நம்ம அன்னைக்கு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண போறோம். சதானா உங்க வாழ்க்கையில எதிர்ப்புகள் உங்களை துவள செய்து கொண்டிருக்கிறதா? அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க. ஆண்டவரே, என்னில் நீர் என்ன திட்டம் வைத்திருக்கிறீரோ அதை நான் புரிவதற்கு தேவையான ஞானம் எனக்கு தாரும். எதிர்ப்புகள் உங்களை கலங்கடித்துக் கொண்டிருக்கிறதோ அது தேவையில்லை. ஆண்டவரே, என்னில் நீர் எனக்கு வைத்திருக்கிற உம்முடைய பாதையை நான் புரிஞ்சுக்கிடணும். என்னில் நீர் வைத்திருக்கிற உம்முடைய மேன்மையை நான் அறிந்து கொள்ள எனக்கு ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும். கேட்போமா? எல்லாரும் கண்களை மூட போறோம். எல்லாரும் கண்களை மூட போறோம். என்னிலிருந்து ஒரு தீர்மானம், எதிர்ப்புகளை கண்டு நான் கலங்க மாட்டேன். ஆண்டவரில் பற்றும் அந்த உறுதியை விட்டு நான் இழக்காமல் ஆண்டவரோடு உள்ள நெருக்கமான வாழ்வை சரியாக வைத்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் எனக்கு தந்தருளுவார். கேட்போமா? எல்லாரும் கண்களை மூட போறோம். உங்களுக்கு எதிர்ப்பாக வரக்கூடிய நபர் யார்? எதிர்ப்பாக வரக்கூடிய பிரச்சனை எது? எதிர்ப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன? எல்லாவற்றையும் தலைகீழாக மாற்றக்கூடிய ஆண்டவர். எதை நீங்கள் பெரிதாய் நினைக்கிறீங்களோ, எந்த பாடு உங்களுக்கு பெருசா நினைக்கிறீங்களோ, அது இல்லாமலே போயிடும். ச்சே, இதுக்கு போய் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேனே, இதுக்கு போய் நான் இவ்வளவு வேதனைப்பட்டேனே என்று சொல்லக்கூடிய அளவில் ஆண்டவர் நடத்துவார். ஆண்டவர் நடத்துவார். என கண்பானவர்களே, எதிர்ப்பை கண்டு நீங்கள் மனமடிவாகி விடக்கூடாது. அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஆண்டவரிடத்துல வைப்போம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஏதோ ஒன்றை செய்ய போகிறார், ஏதோ ஒரு மேன்மையை நமக்கு வைத்திருக்கிறார், ஏதோ ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். அது என் கண்களுக்கு புரியல ஆண்டவரே, உம்முடைய மேன்மையை நான் அனுபவிக்க எந்த எதிர்ப்புகளை கண்டும் நாம் துவண்டு விடாமல் அதற்காக நான் காத்திருக்கக்கூடிய கிருபைகளை தந்து என்னை வழிநடத்தும் ஆண்டவரே என்று கேட்போமா? கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எதிர்ப்புகளிலும் எதிர்பார்ப்போடு இருப்பதற்கு நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த செய்திகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளையும் பாடுகளையும் தாங்குவதற்குரிய பலனை நீர் எங்களுக்கு தாரும். அந்த சூழ்நிலைகளை தாண்டுவதற்குரிய பலனை எங்களுக்கு தாரும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் தாங்க போகிறதற்காய், பிரச்சனைகளிலே ஒரு வித்தியாசமான மேன்மையை அவர்கள் உணர்ந்து கொள்ளப் போவதற்காய் நீர் உதவி செய்ய போகிறதற்காய் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில், உயிர் தெழுந்த இயேசுவின் நாமத்தில் வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அடியேனுடைய செய்தியை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுடைய தொலைபேசியிலே கேட்பதற்கு வசதியாக பிளே ஸ்டோரிலே லவ் ஜாய் டிவி என்று நீங்கள் டைப் செய்தீர்களே என்றால் ஒரு ஆப் ஒன்று கிரியேட் ஆகும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுனீங்கன்னா எப்போ நீங்க விரும்பினாலும் அதை தொட்டு என்னுடைய பிரசங்கத்தை தொடர்ந்து நீங்கள் கேட்க முடியும். இவ்விதமாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.